அன்பர்களே வணக்கம். நாம் இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்க போகிறது என்னன்னாக்கா, காரிய சித்தி மற்றும் பண வரவிற்கு விநாயகர் மந்திரம். இதை பற்றி தாங்க வந்து நம்ம இந்த வீடியோ தொகுப்பில் முழுமையாக வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் வந்து ஒன்றே ஒன்று தான். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக வந்து பாருங்கள். அப்போ தான் நம்ம என்ன சொல்ல வரோன்றது உங்களுக்கு புரியும். இன்னொன்று, நம்மளோட சேனலை வந்து நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம தினமும் போடுற வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வரும். சரிங்களா? இப்போ நம்ம வீடியோ தொகுப்புக்குள்ளே போகலாங்க. சரிங்களா? என்ன சாமி காரிய சித்தி மற்றும் பண வரவிற்கு விநாயகர் மந்திரம் அப்படின்னு வந்து போட்டுக்கிறீங்களே அப்படின்னாக்கா, அதாவது நீங்கள் வந்து காலையில் எழுந்து ஒரு வேலையாக வந்து போவீங்க. சரிங்களா? அந்த வேலையே வந்து நடக்காது. நீங்கள் வந்து எவ்வளோ தான் வந்து கம்மி ரேட்டுக்கு வந்து ஒரு வேலையை செஞ்சு கொடுத்தாலும், நீங்கள் நல்லாவே வந்து உங்கள் ஆஃபீஸில் வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணாலும் உங்களுக்கு எதுவுமே வந்து கிடைக்காது. ஒன்றுமே இல்லாத இருக்கிறவங்களுக்கு நல்ல வந்து ஒரு போஸ்டிங்கு, நல்ல வந்து ஒரு வேலை அது மாதிரி வந்து கிடைக்கும். சரிங்களா? அதுக்கு உண்டான மந்திரமும் தந்திரமும் தாங்க நம்ம இப்போ வந்து இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? இதுக்கு பண்ண வேண்டியதெல்லாம் வந்துட்டு நீங்கள் வந்து வியாழக்கிழமை அன்னைக்கு சந்தனம், அக்தர், ஜவ்வாது, புனுகு, விபூதி, குங்குமம் இது மாதிரி வந்து நறுமண பொருளை வந்து எடுத்துக்கங்க. எடுத்துக்கின்னு இதை வந்து நல்லா வந்து கலக்கி ஒரு பொம்மை மாதிரி வந்து ஒன்று செஞ்சுக்கணும். சரிங்களா? அதாவது ஒரு ஆள் மாதிரி ஒரு உருவ பொம்மையை வந்து நீங்கள் செஞ்சுக்கின்னு உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் வந்து அரச மரம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த அரச மரத்துக்கு அடிக்கில் வந்து போய் கொண்டு போய் உக்காந்துக்கணும். அதாவது இந்த பொம்மையையும் நீங்கள் அரச மரத்துக்கிட்ட எடுத்துகிட்டு போயிட்டு வச்சு உக்காந்துக்கணும். அதாவது சாயங்காலம் டைமில் தான் வந்து உக்காரணும், சூரியன் மறையிறதுக்கு பின்னாடி. சரிங்களா? அதுக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஊதுபத்தி இந்த அரச மரத்துக்கும் நீங்கள் செஞ்சு வச்ச பொம்மைக்கும் சேர்ந்த மாதிரி வந்து காட்டி பூ, சரிங்களா, அதாவது நல்ல வாசனையாக இருக்கிற வந்து ஒரு பூவை எடுத்துகிட்டு போயிட்டு, அதாவது இந்த மந்திரத்தை ஸ்க்ரீனில் தெரியுது பார்த்தீங்களா, அந்த மந்திரத்தை சொல்லணும். நான் ஒரு டைம் வந்து சொல்லி காட்டுறேன் பாருங்க, அதே மாதிரி நீங்கள் சொல்லுங்கள். ஓம் ஐம் ஸ்ரீம் ஸ்டீம் தனம் குரு குரு ஸ்வாகா. இந்த மாதிரி மந்திரத்தை வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் எத்தனை தடவை சொல்லணும் அப்படின்னாக்கா 108 தடவை வந்து சொல்லணும். சரிங்களா? 108 முறை வந்து சொல்லிட்ட பின்னாடி நான் பண்ணணும் அப்படின்னாக்கா இது எத்தனை நாள் வந்து பண்ணணும் அப்படின்னாக்கா தொடர்ந்து 3 நாள் வந்து பண்ணணும். சரிங்களா? வியாழக்கிழமை ஸ்டார்ட் பண்ணுறீங்க, வியாழன் 1, வெள்ளி 2, சனி 3. சரிங்களா? இந்த மாதிரி வந்து 3 நாள் வந்து போயிட்ட பின்னாடி இந்த பொம்மையை வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா எடுத்துகிட்டு வந்து உங்கள் பூஜை அறையில் வச்சிடணும். பூஜை அறையில் வச்சுட்டு தினமும் வந்து நீங்கள் சாமி கும்பிட்றீங்க பார்த்தீங்கன்னா, அந்த சாமி கும்பிடும்போது இந்த இதுக்கும், அதாவது நீங்கள் செஞ்சு வச்ச அந்த பொம்மைக்கும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஊதுபத்தி, கற்பூரம் அதெல்லாம் வந்து காட்டிட்டு வாரத்துக்கு ஒரு டைம் ஏதாச்சும் வந்து ஒரு ஸ்வீட்டோ இல்லை அது வந்து ஒரு பழமோ அது மாதிரி ஏதாச்சும் வந்து வச்சு விநாயகருக்கு எப்படி நீங்கள் படையல் போடுவீங்களோ அது மாதிரி வந்து படையல் போட்டீங்க அப்படின்னாக்கா நீங்கள் நினச்ச காரியம் எல்லாமே வந்து வெற்றி அடையும். காலையில் எழுந்து நீங்கள் ஒரு வேலையாக வந்து போகிறீங்க அப்படின்னாக்கா நிச்சயமாக வந்து அந்த வேலை வந்து உங்களுக்கு கை கூடும். ரெண்டாவது, கடன் பிரச்சனை இருக்குதுங்க, கடன் பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமாக அடையும். சரிங்களா? ஒரேடியாக அடையலைனா கூட கொஞ்சம் கொஞ்சமாக அடையும். இந்த 3 நாள் கழித்து உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் உங்களுக்கு ஏற்படுற மாற்றத்தை உங்கள் கண் கூட வந்து பார்க்கலாம். பண வரவு தங்கு தடையின்றி வரும். மிக மிக சக்தி வாய்ந்த வந்து மந்திரம். சரிங்களா? நல்லா வந்து யோசிச்சுங்க. வியாழக்கிழமை ஸ்டார்ட் பண்ணுங்க. சரிங்களா? ஒரு ஒரு நாளும் வந்து நிற்காம வந்து பணம் வர்றதை உங்கள் கண் கூட நீங்கள் பார்க்கலாம். உங்கள் கடன் அடையிறதை நீங்கள் பார்க்கலாம். உங்களுக்கு தொடர்ந்து வேலைங்களை வர்றதை நீங்கள் பார்த்துன்னு இருக்கலாம். சரிங்களா? இது போன்ற தகவலை நீங்கள் தினமும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்கா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.